ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX echo excellence வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அப்ரோச்சும் பண்ணுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX echo excellence வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. ஒரிஜினல் தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. இரண்டு ஓனர்களில் ஆர்சி புக் வச்சுருக்கிறாங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸ் எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்கக்கூடிய JCB 3DX echo excellence வண்டிங்க. இந்த வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இது போன்ற ஜேசிபி சார்ந்த வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா 4 டயர்களுமே ஃபுல் டயர் பட்டனோடு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு சர்வீஸ் பண்ணி வச்சுக்கிறனால இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனில் இருக்குங்க. டைமிங் சர்வீஸ் பண்ணிங்கன்னா இன்ஜின் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னா பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்து அப்படின்னா சம்பிள் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. சோக்காந்துனா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த JCB 3DX echo excellence வண்டி பார்க்கவே கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 23,25,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபி வண்டிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டிக்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாட்டம் பேடு நெட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. ஜாம் ஆயிடுச்சு அப்படின்னா இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே சேஞ்ச் பண்ணுற மாதிரி வருங்க. தேவையில்லாமல் அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. முன்னாடி bucket teeth top plate good கண்டிஷனுங்க. பின்னாடி bucket teeth top plate good கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷு குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்னுடைய பின்னு புஷு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷு குட் கண்டிஷனுங்க. பேக் பூம்னுடைய பின்னு புஷு குட் கண்டிஷனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. பம்ப்லேயும் ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் குட் கண்டிஷனில் இருக்குங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டியை நேரில் போய் ட்ரையல் பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ஜென்யூட்டியான கண்டிஷனில் இருக்குங்க. தேவைப்படும் ஜேசிபி வண்டிக்காரர் இந்த JCB 3DX echo excellence வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.